ஆமாம்,
சார் ஒரு வார்த்தை வேற சொன்னாங்க, அதை நான் கேட்கலாமா கேட்க கூடாதுன்னு தெரியல. நீங்க அட்வொகேட், இன்னும் வந்து அந்த சடலம் கிடைக்கவில்லை, கிடைத்ததுக்கு அப்புறம் தான் எல்லா வகையான நடவடிக்கையும் எடுக்கப்படும், எல்லா வகையான விசாரணையும் விசாரிக்கப்படும். எவிடன்ஸ் கிடைச்சா மட்டும்தான் அப்படின்னா எவனும் எத்தனை பேர் எவிடன்ஸ் இல்லாம இந்த மாதிரியான வேலைகள் பண்ணிட்டு போவாங்க?
இல்லை இல்லை, அந்த கேள்வி தான் நான் பதில் சொல்கிறேன், கேட்குறேனே. இது இப்போ இதோட விடாதீங்க, உங்களை பிடிங்க, மற்ற புரோக்கர் லீடெல்லாம் எடுங்க, அவன் ஃபோன் நம்பர் கான்டாக்ட் பூரா எடுங்க, பிடிச்சி எல்லாரும் இருந்துட்டு வாங்க. ஏன்னா எவ்வளோ பேர் வேறு ரேப் போட போட்டு போயிருந்தாக்க, வேறு ரேப்பெல்லாம் நடந்து போச்சு. நீங்கள் எல்லாம் போய் இப்போ நம்ம ஊர் போலீஸ் மாரி தான் இங்கே எல்லாம் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் எடுக்க மாட்டாங்க. அதான் மூடிட்டு வேலைக்கு போடின்னு சொன்னால் போயிருந்தாக்க, இல்லை எவ்வளோ பேரை கொண்டு பெருங்குடி குப்பை கொண்டு போட்டு பொண்ணை போட்டிருந்தீங்கன்னாக்க சந்தேகங்கள் வருது தானே. மேட்ரு பஸ்ட் ஆகி போச்சுமா. அந்த பணம் சாக்கு மூட்டையில் மாட்டல, அதுவும் குப்பை தொட்டில் கிடந்தா குப்பை மேடோட குப்பை மேடாக போயிருந்தா யாரும்மா கண்டுபிடிச்சிருக்க போறா?
இதுவே 2 நாள் ஆயிருக்கே சார் தேடி கண்டுபிடிக்க.
ஏம்மா வாக்கிங் போனவங்க பார்த்து அதுக்கு மாதிரி ட்ரிகர் ஆகி அதுக்கப்புறம் குப்பை இல்லை அந்த பொம்பளை பணத்தை எங்கே போட்டோம்னே தெரியலையா.
அத்தனை தேடுதலுக்கு அப்புறம்
அவனுக்கு அவ்வளோ தைரியம் இருந்திருக்கு பாருங்க. பட்ட பகல பணத்தை கை மாற்றிருக்கானே, இவனுக்கு எவ்வளோ திமிரு. அப்போ நம்ம
எப்படி சார் அந்த பெருங்குடி குப்பை தொட்டிக்குள்ள யாரு வேணாலும் போய் போடலாமா? உள்ளுக்கு அந்த வாட்ச்மேன் பாதுகாப்பு.
அதாவது அது பாதுகாப்பான இடம் தான். நீ போயிருக்கியான்னு தெரியல, ஃபுல்லாக கேமரா இருக்கும், பாதுகாப்பான இடம் தான்.
ஆ ஆ ம் நான் அந்த ரோபோ படத்துல பாத்திருக்கேன் சார் அந்த இடத்த.
இவனும் குப்பைக்காரனோட குப்பைக்காரனாக போகிறது தான் மேடம். ஆமாம், அது செட்டு. அது ஆக்சுவலாக அந்த இடத்த அவுட் ஷாட் எடுத்துக்கிட்டு செட்டு போட்டாங்க.
ஆமா. ஆ
அந்த இடத்துக்குள்ள நம்மளால் போகவே முடியாது, பயமாக இருக்கும். இவன் அப்படியே அவங்க இவன் அம்மா இவன் நாடோடி மாரி சுற்றுறாமா, 24 மணி சுற்றுறாமா, கேட்ட கேள்வி இல்லாமல் சுற்றுறாமா. இங்கே எனக்கு அந்த பிரியாணி கடை RR biryani தமிழ்ச்செல்வான்னா அந்த அண்ணா பேசுனது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. நம்ம பையனுக்கு வேலை கொடுத்தா குடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னார். அப்படி சொல்லாதீங்கண்ணே, நம்மளுக்கு வேலை கொடுங்கண்ணே. A to B owner அதே தான் சொல்கிறாரு, வேலை கொடுத்தா குடிக்கிறாங்க. ஏங்க உங்களுக்கு இவன் உரிமை கேட்பாங்க, நம்பாள் தங்க ஒழுங்காக இடம் கொடு, சாப்பாடு கொடு, PF புடி, ESI புடிம்பான். அவனுக்கு எதுவுமே இல்லை, அவன் உரிமையினால என்னென்னு தெரியாதவன் தான் அவன்.
அவங்க குடிக்கிறாங்க, இவன் கொலை பண்ணிடுறான், கொண்டுடுறான் சார், கொண்டுடுறான் சார்.
கற்பழிச்சு கொலை செய்கிறான்.
எப்ப ஒரு கொடூரமான கொலை கேட்கும் போதே பதறுது.
அதாவது வெறும் ரேப் மட்டும் பண்ணியிருந்தான் அப்படின்னா அது வந்து நான் வேறு மாதிரி ஃபீல், அது வேறு மாதிரி நான் பேசுவேன். ரேப்பு தப்பு தான், ஆனால் ரேப் கம் மர்டருங்கிறது எப்படி சரி? குழந்தை என்ன செஞ்சுது?
அந்த பச்சை குழந்தை என்ன சார் பண்ணுச்சு?
அதான் கேட்குறேன். இவன் வந்து மட்டமானவங்கம்மா. அதாவது கசாப்பு கடையில் போய் பச்சை புள்ள கறி கேட்குறான் அவன். அந்த குழந்தையும் கற்பழித்ததாக எனக்கு ஒரு தகவல் வந்திருக்கு மேடம். இன்னும் பட்டாப்சி ரிப்போர்ட் வரல.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமாம் மேடம், அந்த பச்சை பிள்ளையும் உனக்கு பண்ணியிருக்கானுங்க, பெண் குழந்தை.
பெண் குழந்தையா சார்? அதனாலதான் கொண்டுட்டானுங்களோ?
அதனால் அதுவும் ஒரு தகவல் வந்திருக்கு எனக்கு. அட்டாப்சி ரிப்போர்ட்டுக்கு I'm waiting. வந்தோடனே கண்டிப்பாக உங்களுக்கு அதை பற்றி நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். தொடர்ந்து நம்ம தமிழர்களால் இந்த மாதிரியெல்லாம் தப்பு செய்ய முடியாது, பயப்படுவோம்.
பண்ண மாட்டாங்க சார், பண்ண மாட்டாங்க.
நம்ம நம்ம தமிழர் இல்லை, நம்ம தெலுங்கு, கர்நாடகா, கேரளா நமக்கெல்லாம் அவ்வளோ வலிமையெல்லாம் கிடையாது.
ம்.
நம்ம ஒரு மென்மையானவர்கள், இலக்கியவாதிகள், நம்மெல்லாம் போயட்ஸ், நம்மெல்லாம் லெஜண்ட்ஸ். அவனுங்க அப்படி கிடையாது. அவனுக்கு இலக்கியமெல்லாம் என்னென்னு தெரியாது. காட்டு மிராண்டிகள், அவனுக்கு எதுவுமே தெரியாது. கொலை பண்ணுவான், ராடு எடுத்து அடிப்பான், பவாரியை டங்கு டங்கு டங்குன்னு. அவனை அந்த பக்கத்திலே சேர்க்காதீங்க.